Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nighty collection. 199லேருந்து price range start ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னென்ன நைட்டிஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோன்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். 60 இன்ச்சஸ் ஹைட்டில் நைட்டி கேட்டிருந்தீங்க. 60 இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பட்டன் மாடல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃப்ராக் மாடல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போட. ஃப்ராக் மாடலில் வித்தவுட் ஜிப், வித் ஜிப் ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. ஃப்ரில் மாடல் கேட்டிருந்தீங்க. கீழே ஃப்ரில்ஸ் வரக்கூடிய ஃப்ராக் மாடல் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குர்தா மாடல் நைட்டி கேட்டிருந்தீங்க, அதுவும் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தென் வந்து hot star collection and normal zip nighty எல்லாமே ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருந்துச்சுன்னா மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னா மறக்காமல் எப்பவும் போல் லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களாயா? வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். 199லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் 199ல் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான எம்ப்ராய்டரி டிசைனில் வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி தான். உங்களுக்கு நைட்டி ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் வரும். சாயம் போகாது, சுருங்காது, ப்ரீமியம் குவாலிட்டி, அழகான பைப்பிங் கொடுத்து சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வந்து 199, 200 ரூபா. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கலாம்னா தாராளமாக வாங்கலாம். 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். மினிமம் 3க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேங்களா? கலர் ரொம்ப அழகாக இருக்கும், பர்பிள் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குங்கும pink colour, coffee brown shade, it's like a dark coffee brown shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க் ராமா க்ரீன். இந்த எம்ப்ராய்டரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக மிஷின் கட் எம்ப்ராய்டரி தான். உங்களுக்கு வந்து மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எம்ப்ராய்டரி எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது, இப்படியே தான் இருக்கும். பியோர் காட்டனில் அழகான எம்ப்ராய்டரி கலெக்ஷன் எடுத்துருக்கோம். ஜஸ்ட் 199. ஓகேங்களா? 200 ருபீஸ்க்கு எங்கேயுமே நீங்கள் பை பண்ணிக்க முடியாது. இந்த ஜஸ்ட் ஒரு நெக் பேட்டர்ன் வரக்கூடிய ஒரு குர்த்தியை உங்களுக்கு 350 ரூபா, 400 ரூபாயில் சேல் பண்ணுவாங்க. நம்ம பியோரில் நைட்டியே நம்ம ஜஸ்ட் 199க்கு தான் கொடுக்குறோம். ஹோல்சேல் ரேட்டு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான குவாலிட்டி, ஒவ்வொரு நெக்குமே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்போம். ஸோ செம்ம சூப்பரான கலெக்ஷன். ரீஸ்டாக் வர கண்டிப்பாக லேட் ஆகும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? செம சூப்பரான ஸ்டார் நெக்லேருந்து அத்தனை கலெக்ஷன்ஸுமே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஃபுல் இமேஜ் வேணுங்கிறவங்க மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஃபுல் இமேஜ் செக் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டேன். எம்ப்ராய்டரியில் மட்டும் 10 பீசஸ் இருக்குது. ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நார்மல் நைட்டில் 58 இன்ச்சஸ் செஸ்ட் சைஸ் வந்து 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் வரக்கூடிய pure cotton nighty, 300 GSM. Neck என்ன கலரில் ஃபாலோ பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் தான் நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Beautiful collection 210 ருபீஸ்க்கு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களாயா?
ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா brown with pink, bottle green with yellow, yellow with bottle green. Next பார்த்தீங்கன்னா maroon with green, pink with brown, U neck pattern, அழகான எக்கனாமிக் பைப்பினோட கவர் பண்ணியிருப்போம். சிப்புமே 7 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 210 ருபீஸ். மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 210 pure காட்டனில் தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? ஃப்ரண்ட்டெல்லாம் பேக்கெட் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து ஃப்ராக் குர்தா மாடல் நைட்டி. ஓகேங்களா? குர்தா மாடல் நைட்டியில் சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதில் என்னென்னா ஃப்ராக் மாடலில் எனக்கு ஃப்ளீட்ஸ் இல்லாத ஃப்ராக் மாடல் வேணும் அப்படின்றவங்களுக்கு இதுக்கு சூப்பரான கலெக்ஷனு. இப்படி ஃப்ரண்ட்டில் ஃப்ளீட்ஸே இருக்காது, நம்மளோட பிரான்ச் உள்ள வர மாதிரி கலெக்ஷன். ஓகேங்களாடா? வாவ், சூப்பரான ஃபீடிங் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்க்குறீங்க அப்படின்னா 220. ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 220, ஃபீடிங் நைட்டி. ஓகேங்களா? டபுள் எக்ஸல் செஸ்ட் சைஸ் வந்து 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். சைடில் வந்து இன்விசிபிள் ஜிப்பு. ஓகேங்களா? ரெண்டு சைடுமே நம்மளுக்கு ஜிப்பு இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு சைடுமே ரொம்ப அழகான இன்விசிபிள் ஜிப்பு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செம்ம பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி, நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்கு. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 220. ஓகேங்களா? மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Kurta மாடலில், அதாவது நீட்டான ஒரு ஃப்ராக் மாடல் மாதிரி ஒரு அழகான நீட்டான நைட்டியாக இருக்கும். You neck pattern kurti மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ், உங்களுக்கு ஜிப்பு இருக்கிறதே தெரியாது. மேலேருந்து கீழே வர கிட்டத்தட்ட 10 இன்ச்சஸ் ஜிப்பு வருது. ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஜிப்ஸ் நீங்கள் டபுள் சைடு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஆக்வர்டாக தெரியாது. தென் வந்து மிஷின் வாஷ் போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு திக்காகவே இருக்கும். மிஷின் நிறைய பேர் ஜிப் நைட்டி எடுக்க பயப்படுறது வந்து மிஷினில் போடும்போது ஜிப்பு போயிருமோ சிஸ்டர்னு தான். தாராளமாக உங்களுக்கு அப்படியே இருக்கும், கண்டிப்பாக போகாது. சூப்பரான நல்ல ப்ராட் ஷிப்பாக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. ஃபீடிங் நைட்டியோட ரேட்டு 220. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து 210ல் ஒரு mix and match nighty, double கலரில் வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு வந்து 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Without ஜிப்பில் ரொம்ப அழகான ஒரு kurta pattern nighty, single piece வந்து 210க்கு தான் கொடுக்குறோம். ஃபுல் இமேஜ் வேணும் அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. 6 கலருமே அவ்வளோ அழகான கலர்ஸு, ஒவ்வொரு கலருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸோடு இருக்குது. Red with maroon, maroon with red, purple with green, green with purple, brown with yellow, yellow with brown. டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 மட்டுமே. ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது button nighty, just 210 rupees. செம்ம சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகான பட்டன் நைட்டி, ஓப்பன் பட்டனோட வரக்கூடியது, டபுள் கலரு, சூப்பரான எக்கனாமிக் பைப்பின் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட்டில் ஒரு குட்டி பவ்வும் வரும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம ரொம்ப கலர் கம்ஃபர்டபுளாகவும் கலர் கான்ட்ராஸ்டடாகவும் இருக்கும். ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா purple with red, brown with brown, Red with purple, black with green, green with black, brown with brown. டோட்டலாக 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது பட்டன் நைட்டியில். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி, போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model nighty. Frock model with adjustable ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன், நார்மல் ஸ்லீவில் இருக்குது. ஓகேங்களா? டபுள் கலரில் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 220 ருபீஸ், 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 7 inches சிப்போட வருது. ஃபுல் இமேஜ் வேணும்னா தாராளமாக செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாயா. Red with green, blue with pink, adjustable ரோப்புமே நம்ம அதே கலரில் தான் கொடுத்துருக்கோம். போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கம்ஃபர்டபுளாக நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். போட்டிங்கன்னா அப்படியே ஒரு லாங் மேக்ஸி போட்ட வியரில் தான் இருக்கும். Green with maroon, blue with pink, red with green, pink with blue. Okay, எல்லா கலர்ஸுமே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகான ஷேட்ஸு. ஓகே, பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸில் மல்டிபிள் கலர்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை எடுத்துக்கோங்க. நெக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் நெக் பேட்டர்ன், தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம்யா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து 60 இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. ஹைட்டு பார்த்தீங்களாயா, மடிப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா தாராளமாக 60 இன்ச்சஸ் இருக்கும். நான் ரொம்ப ஹைட்டாக இருப்பேன் சிஸ்டர்ன்றவங்க எவ்வளோ ஹைட் இருக்கவங்களா இருந்தாலும் இதை யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பர் நைட்டி. நல்ல pink with violet, brown with green, sky blue with dark blue, dark blue with sky blue, brown with green. ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே, அவ்வளோ கான்ட்ராஸ்டடான colours. And violet with pink. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Next நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் நைட்டி 220. சிங்கிள் பீஸோட ரேட்டு. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அழகான நாட்டோட கொடுத்துருக்கோம். செம சூப்பரான கலெக்ஷன். நார்மல் ஸ்லீவு, நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். தாராளமாக ஃபுல் இமேஜ் செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பியூட்டிஃபுல் ஷேட்ஸு, ரொம்ப அழகான கலர்ஸு. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். ஓகேங்களா? சைஸ் வந்து XXL, chest size 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டார்க் டார்க் ஷேட்ஸு, ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள்கிட்ட இல்லாத கலர் நிறைய கலர்ஸ் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? ரேட்டு பார்த்தீங்கன்னா 220. Frock model nighty, heart design. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குஜ்ரி காட்டன் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 220 மட்டுமே. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான கலரு, ரொம்ப அழகான பல்லக் டிசைன் வரக்கூடியது, குதிரை ஓடுற டிசைனில் வரக்கூடியது. 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். First one navy blue, then வந்து dark red chilli red colour, then வந்து மரூன் கலர், நல்ல ஒரு டார்க் குங்கும மரூன் கலர், 7 இன்ச்சஸ் சிப்போட வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ரில் மாடல் நைட்டி. ஃப்ராக் மாடலில் ரொம்ப அழகாக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப்போட கொடுத்துருக்கோம். கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான ஸ்லீவு, கீழே அழகான ஃப்ரில்ஸ் கொடுத்துருக்கோம்.
கம்பல்சரியாக ஃபுல் இமேஜ் செக் பண்ணிவிட்டு எடுங்க. செம்ம சூப்பராக இருக்குது குவாலிட்டி. திக்கு ஃபேப்ரிக். நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்டு வந்து 230 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. நிறையா ஃப்ரில்ஸ் வரக்கூடிய ஃபுல் ஹைட் நைட்டி, 58 இன்ச்சஸ் ஹைட் வரும். ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்குது. Red with green, green with red, நல்ல ஒரு டார்க்கு கலர்ஸ் தான். டீப்பான யூனெக்கோட வரக்கூடியது. Magenta pink with blue, blue with magenta pink. இது பார்த்தீங்கன்னா peach colour with navy blue colour. ரொம்ப அழகாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே beautiful shades, multiple colours available இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.